பொள்ளாச்சி வடுகபாளையம் பொன்முத்து நகர் பகுதியில் கண்ணன் என்பவரின் பத்தொன்பது வயது மகள் அஸ்விதா என்ற கல்லூரி மாணவி குத்தி கொலை. திருமணம் செய்ய மறுத்ததால் காதலன் வெறிச்செயல். காவல் நிலையத்தில் சரணடைந்த காதலன். பொள்ளாச்சி வடுகபாளையம் பொன்முத்து நகர் பகுதியில் குடியிருந்து வருபவர் கண்ணன். அவரது பத்தொன்பது வயது மகள் அஸ்விதா கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். இந்நிலையில் இன்று அவரது தந்தை கண்ணன், தாயார் இருவரும் வேலைக்கு சென்று விட்டனர். மதியம் அவரது தந்தை கண்ணன் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது மாணவி கத்தி குத்து காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் அவரை மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது ஏற்கனவே மாணவி இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து அங்கு பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிருஷ்டி சிங் மற்றும் நேரில் விசாரணை மேற்கொண்டார். தனியாக வீட்டிலிருந்த மாணவியை மர்ம நபர்கள் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பித்த நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டபோது உடுமலை சாலையில் உள்ள அண்ணாமலையார் நகரத்தை சேர்ந்த தனியார் நிதி நிறுவனத்தில் பணியாற்றி வரும் பிரவீன்குமார் என்ற வாலிபர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அஸ்விதா, பிரவீன்குமார் இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அஸ்விதா பிரவீன்குமாரை திருமணம் செய்ய மறுத்ததால் ஆத்திரமடைந்து வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்து அங்கு சென்று பிரவீன்குமார் சரமாரியாக மாணவியை குத்தி கொலை செய்ததாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது சம்பவ இடத்தில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.